வணக்கம், நமஸ்காரம். கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் எவ்வளவு சிறப்பு இருந்தாலும் செவ்வாய் வீட்டில் சூரிய பகவான் வருகின்ற பொழுது திருமண தடைகள் விலகக்கூடிய மாதம். திருமணம் நடக்கணும், திருமணத்தில் வேகமாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் சிவாலய வழிபாடு வெகு சிறப்பாக இருக்கும். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் அதுலேயும் சிவாலயத்தில் தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு, அதாவது கார்த்திகை பொறி என்று சொல்வார்கள், பொறி போட்டால் சககோடி பாவங்கள் தீரும். பொதுவாக சிவாலயங்களில் கார்த்திகை மாதமே தீப மாதம் என்று பெயர். அப்போ தீப ஒளி ஏற்ற ஏற்ற நன்மை உண்டாகும். நம்முடைய வாசல்ல தலைவாசலுக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வத்தினுடைய தோழிகள் அமர்ந்திருப்பார்கள். நிலைவாசல் கீழே நாகபந்தனம் செய்யப்பட்டிருக்கும். ஒரு வீட்டினுடைய ஐஸ்வர்யமே அதனுடைய தலைவாசல் தான். தலைவாசலுக்கு கீழே விளக்கேற்றுவது என்பது கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் கீழே விளக்கேற்றுவார்கள், தரையிலே ஏற்றுவார்கள், நிலைப்படி மீது விளக்கேற்றுவார்கள், அப்புறம் ஜன்னல்களிலே ஏற்றுவார்கள், காம்பவுண்டுகளிலே ஏற்றுறது வழக்கம். வீட்டினுடைய எல்லா அறைகளிலையும் விளக்கு ஏற்றக்கூடிய பண்பு. இப்போ மறைந்திரு மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அருங்கைத்தாள் கட்டிங்கிற மாதிரி நம்ம வீடுகளில் சேர்ந்து இருக்கக்கூடிய வினைகளை எல்லாம் கொளுத்தக்கூடிய மாதம். இப்படிப்பட்ட நிலையில இந்த கார்த்திகை மாதத்தில் சிவாலயத்தில் சங்காபிஷேகம் மிக சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் சிவாலயத்தில் போய் சங்காபிஷேகத்தில் கலந்து கொண்டு சங்கு தீர்த்தத்தை கொண்டு வந்து வீடுகளில் தெளித்தால் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் தீரும். கார்த்திகை மாசத்துல துவாதசி திதி அன்று நீங்கள் போய் கிருஷ்ணனை வழிபட வேண்டும். துளசி இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பெருமாள் கோயிலில் அர்ச்சனை பண்ணும்போது ரொம்ப மகத்துவம் கிடைக்கும், ரொம்ப பலன் உடனே நடக்கும். நெல்லி இலையினாலும் துளசியினாலும் சேர்ந்து துளசி மாடத்தில் வைத்து விளக்கேற்றுகிற பொழுது துளசி கல்யாணமே நடத்துவார்கள். அது மட்டுமில்லை, இந்த பௌர்ணமிக்கு 3 நாளுக்கு முன்னதாகவே ஒரு வீட்டில் உள்ள எல்லா ஐஸ்வர்ய தேவதைகளும் வீட்டுக்கு வருவார்கள். ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்றேன். இப்போ உதாரணத்திற்கு நீங்க விளக்கேற்றுகிற பொழுது அந்த விளக்குக்குள்ளர நல்லெண்ணெய் விட வேண்டும், அதில் ஒரு விரலி மஞ்சள் போட வேண்டும், அதற்குள் 1 ரூபாய் காசாக இருக்க வேண்டும். அப்படி போடுகிற பொழுது அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். ஒரு வீட்டுக்குள்ளர நல்ல மனம் இருக்கணும், நல்ல ஒளி இருக்கணும். வீடு வாழ்பவர்களினுடைய ஒரு அடையாளத்தை சொல்லுது.
மற்ற நாளில் இருக்கிறத விட இந்த தலைவாசல்ல ரெண்டு பக்கம் மாடாக்குழி வச்சிருப்பாங்க. இப்போ மாடாக்குழி இல்லாமல் லைட்டை கூட பொருத்துறாங்க. அந்த மாடாக்குழியில் விளக்கேற்றுகிற பொழுது அந்த தேவதைகள் பிதுர் கணங்கள் வந்து நிற்பார்கள். மோட்சத்தை அடையக்கூடிய காலம் கார்த்திகை மாதத்துல பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி தேவதை என்று சொல்லக்கூடிய ஒரு தேவதை ஆகாயத்தில் இருக்கும், அமிர்தத்தை கொட்டும். அப்ப நாம அந்த காலகட்டத்தில் வீடுகளில் வெளிச்சம் போட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். சங்காபிஷேகம் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த சங்கு தீபமே ஏற்றலாம். சங்கு தீபம் ஏற்றப்படுவது அது என்ன சங்கு தீபம் அப்படின்னா, ஒரு வலம்புரி சங்கு இருக்கும். அந்த வலம்புரி சங்கில் துடைத்து விட்டு அதில் நெய்யை நிரப்பி, காராம்பசுவினுடைய நெய்யை நிரப்பி அதில் முனையில வந்து திரி, வாழைத்தண்டு திரி, இல்லை என்றால் தாமரை தண்டு திரி, வாழை நாரில் இருக்கக்கூடிய திரி, தாமரை தண்டு திரி, இல்லை வெள்ளருக்கு திரி, இந்த மூன்று திரியும் கலந்து போட்டால் சூரியனுடைய பேராற்றல் விளங்கும். அது மட்டும் இல்லை, வாசலில் நம்ம வந்து பௌர்ணமிக்கு 3 நாளைக்கு முன்னாலேயே வீட்டினுடைய தலைவாசல்ல கோவில்களில் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போற மாதிரி ஒரு படம் இருக்கும். அதை ஆஞ்சநேயர் கோயிலில் மாட்டியிருப்பாங்க. அதை கொண்டுட்டு வந்து வீட்டின் தலைவாசல்ல மாட்டிட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை பார்க்கறதுக்கு ஒரு மாப்பிள்ளை வீடு வர்றாங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போற மாதிரி போட்டோ இருந்துச்சுன்னா உள்ள நுழையும் பொழுது உள்ள போயிட்டாங்கன்னா அந்த பொண்ணை பேசி முடிச்சிருவாங்க. ஒருவேளை கிரகங்கள் ரொம்ப கொடூரமா இருக்கு அப்படின்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, மாப்பிள்ளை வீடு வரும் பொழுது ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போட்டிருக்க மாதிரி படத்தை மாட்டியிருப்பாங்க. உள்ளே வர மாப்பிள்ளை வீடு வரப்போற நேரத்துல அந்த பொண்ணு பகஷ்டை ஆயிடுவா, வீட்டுக்கு தூரம் ஆயிடுவா. இப்ப வீட்டுக்கு சுத்தம் இல்லாம போயிட்டான்னா என்ன ஆகும்? ஆஞ்சநேயர் படத்தை கழட்டி தான் ஆகணும். புரிஞ்சிருச்சுங்களா? ஒரு பொண்ணுக்கு கிரகங்கள் ரொம்ப கொடூரமா இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த மெத்தேட அந்த காலத்துல கடைபிடிச்சாங்க. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை கொண்டு வரக்கூடிய படமும் வீட்டுகளில் இந்த கார்த்திகை தீபத்தன்று வைத்து வணங்கும் பொழுது எவ்வளவு கொடிய பிரச்சனைகளையும் ஆஞ்சநேயர் தீர்த்து வைக்கிறார். துளசி மாடம் எங்கே இருக்கிறதோ அங்கே ராம் ராம் என்று கார்த்திகை பௌர்ணமி என்று 1008 தடவை சொல்லுகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் நல்ல கணவனை தேர்ந்தெடுக்க வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஒரு ஆணுக்கு நல்ல மனைவியும் ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவனும் அமையக்கூடிய காலம் கார்த்திகை மாதம், திருமண மாதம் என்று சொல்வார்கள். குழந்தையே உருவாகல, கருவே உருவாகல அப்படின்னா கரு உருவாகக்கூடிய மாதம் விருச்சிகம். அந்த விருச்சிக ராசியில சூரியன் இருக்கிற பொழுது இப்படி இந்த விருச்சிக ராசியில ஆண் பெண் சேர்க்கை, உடல் சேர்க்கை, பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேரக்கூடியது. கோயிலில் போய் விளக்கேற்றினால் நாம் நம்முடைய விருப்பத்தை இறைவன் நிறைவேற்றி தருகிறார். இதே மாதிரி தான் இந்த மாதத்தை அலட்சியமா விட்டுறாதீங்க. காலையில எழுந்த உடனே சூரிய உதயத்திற்கு முன்னால் குளித்து விடுங்கள்.
அப்படி நீங்கள் குளித்தீர்கள் என்றால் ஈரேழு 14 லோகத்தில் இருக்கிற புண்ணிய தீர்த்தத்தில் நீராடியதற்கு சமானம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் விட்டுவிடுவீர்களா? சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சி.